யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் அளவெட்டி, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாரததேவி நடராசா அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கிருஷ்ணபிள்ளை ரத்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நல்ல தம்பி தெய்வானை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற நல்ல தம்பி நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், டாக்டர் கிருபாகரன், பேராசிரியர் டாக்டர் பகீரதன், யோகராஜா ஆகியோரின் அன்பு தாயாரும், டாக்டர் வைதிலி, விவிதா, ஷாமினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், நிலா, உமை, பைரவி ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான ஸ்ரீரங்கநாயகி, ஸ்ரீ ரகுவரன் மற்றும் ஸ்ரீ பத்மநாதன், ஸ்ரீ சரவணபவன், காலம் சென்ற பார்கவி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான வல்லிபுரம் தங்கம்மா, செல்லம்மா, பரராஜசிங்கம் மற்றும் சாரதா, ராஜேஸ்வரி, வத்சலா, சிவனேயன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.